எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான கல்கண்டு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நான் வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசி வந்து 100 கிராம் அளவுக்கு, அந்த ஒரு 100 கிராம் கப் இருக்கு இல்லையா, அந்த கப்புக்கு ஒரு கப்பு நான் வந்து மெஷர் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ஊற வைக்கிறதா இருந்தால் கூட ஊற வைக்கலாம். நான் வந்து ஊற வைக்கல, அப்படியே எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கழுவி வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணிக்கோங்க. ரைஸை நல்லா பண்ணிவிட்டு ஒரு டம்ளருக்கு அரிசிக்கு 3 இல்லை 4 டம்ளர் வரைக்கும் நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 3 டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு பால், 2 கப்பு தண்ணிங்கிற மாதிரி நான் சேர்த்து நான் வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் நான் குக்கர் வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும்னு நினச்சாலோ, இல்லைன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வரணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு கப்பு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். 2 கப்பு பால், 2 கப்பு தண்ணிங்கிற மாதிரி ஊற்றிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஆனால் இன்றைக்கி 3 கப்பு தான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு 3லேருந்து 4 விசில் அடித்ததுக்கப்புறமா நல்லா குக்கரில் ஸ்டீம் போனதுக்கப்புறமா நீங்கள் நல்லா எடுத்திங்கன்னா அந்த மாதிரி மசிச்சு வரணும். எனக்கு இப்போ தண்ணி கரெக்டாக நான் 3 கப்பு வச்சதுனால எனக்கு தண்ணி வந்து ரொம்ப கொலகொலன்னு இல்லாமல் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நான் அப்படியே வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியணும், நல்லா மாவாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு ஒரு கப் அரிசிக்கு வந்து நான் ஒரு கப்பு கல்கண்டு, ஒரு கப்புங்கிற அளவுக்கு வந்து நல்லா இனிப்பு ஓகே நார்மலாகவே இருக்கும், நல்லாவே இருக்கும். நீங்கள் வேணும்னா அது குறைச்சி கூட போட்டுக்கலாம். ஆனால் ஒரு கப்புக்கு வந்து ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் கல்கண்டுங்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுவே சரியாக இருக்கும். ஸோ நான் வந்து டைமண்ட் கல்கண்டுங்கிறதுனால நான் அப்படியே நான் சேர்த்துட்டேன். ஒருவேளை நீங்கள் பெரிய கல்கண்டு வச்சுருந்தாலோ இல்லைன்னா இதையே கூட நீங்கள் மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் பவுட்ரு பண்ணிவிட்டு போடும்போது சீக்கிரமாக உங்களுக்கு அது நல்லா சேர்ந்து கரைஞ்சி கிடைக்கும். இப்போ இதை அடுப்பில் போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா இதை விடாமல் கிண்டி விட்டிங்கன்னா அந்த கல்கண்டு நல்லா கரைஞ்சி உங்களுக்கு அந்த சாப்பாடோட சேர்ந்து உங்களுக்கு வரும். கொஞ்சம் நல்லா கரைஞ்சி எல்லாம் ஒரு ஓரளவுக்கு சேர்ந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த கல்கண்டு சாதத்துக்கு தேவையான முந்திரி திராட்சையை வந்து நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ ஒரு சின்ன பேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா திராட்சையும் முந்திரியும் அதில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே அந்த கல்கண்டு சாதத்தில் நீங்கள் அதை அப்படி தட்டிட்டு லைட்டாக கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான கல்கண்டு சாதம் ரெடி. நீங்கள் எதை வந்து ஏதாவது ஒரு நல்ல நாளுக்கு செஞ்சுக்கலாம், சாமிக்கு பிரசாதமாக நீங்கள் வந்து பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கெலாம் அந்த கல்கண்டு சாதம் வச்சு கும்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. இது ஓரளவு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ரெசிபி இது. சக்கரை பொங்கல் டேஸ்ட்டு எவ்வளோ இனிப்பு இருக்குமோ அதே மாதிரி இனிப்பு இருக்கும். ஆனால் அதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். நல்லாயிருக்கும். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.